ரசூலுல்லாஹ் எதுக்கு யுத்தம் பண்ணினாங்க, நபிகள் நாயகத்துடைய யுத்த தர்மம் என்ன, இது எதையுமே புரியாத ஒரு கூட்டம் ஆயுதத்தை தூக்கிக்கிட்டு ஜிஹாதுங்கிறான். அல் காய்தான்னு சொல்லி ஒரு கூட்டம் கிளம்பினாங்க. அதுல இருந்து தாலிபான்கள் என்ற ஒரு கூட்டம் கிளம்பினா. அதுக்கு பிறகு இப்படி ஒவ்வொன்றா பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து இன்னைக்கு ISIS, Islamic State in Iraq and Syria என்று சொல்லி ஷாமையும் ஈராக்கையும் ஒன்றிணைத்த இஸ்லாமிய அரசாங்கத்தை நாங்கள் உண்டாக்க போகிறோம், இதுதான் எங்களுடைய பணி என்று சொல்லி ஆயுதம் ஏந்திக்கிட்டு வந்திருக்கிறத பாக்குறீங்க. உலகத்துக்கு இத்தனை நபிமார்கள் வந்தாங்களே, எந்த நபியாவது ஆட்சி பிடிக்க வந்தாரா? எந்த நபியாவது நான் ஆட்சி பிடிக்கத்தான் வந்தேன்னு சொன்னதை குர்ஆன் ஹதீஸ்ல எங்கேயாவது பார்க்க முடியுமா? எந்த நபியையும் அல்லாஹ் ஆட்சி பிடிக்க அனுப்பல, மார்க்கத்தை சொல்லத்தான் அனுப்பினான். ஆட்சி பிடிக்கிறது நம்ம கடமை இல்ல, மார்க்கத்தை எத்தி வைக்க வேண்டும். எத்தி வைக்கிறது ஊடாக கொள்கையில மாற்றம் ஏற்பட்டு எல்லா மக்களும் முஸ்லீம் ஆகிய ஒரு ஆட்சி பிறக்குமா இருந்தா அது வேற. ஆட்சி பிடிக்கணுங்கிறதுக்கு எந்த நபியையுமே அல்லாஹ் தஆலா அனுப்பவில்லை, அது இஸ்லாத்துல உள்ளதும் கிடையாது. எந்த நபியும் அப்படி அனுப்பல. ஆனா இவன் என்ன செய்யறான்னு கேட்டா, நாங்க இஸ்லாமிய ஆட்சியை உண்டாக்க போறோம், இஸ்லாத்தை நாங்க நிலைநிறுத்த போறோம்னு சொல்லிக்கிட்டு ISIS கிளம்பி இன்றைக்கு பெரிய ஃபித்னா செய்யற காட்சியை பார்க்கிறோம். உலகத்திலேயே இன்றைய உலகம் இருக்குது 2015ல உலகத்திலேயே ஆக டேஞ்சரான தீவிரவாத குழுவாக கருதப்படுவது இந்த ISIS. ISIS என்று சொல்லுவாங்க, இல்லாட்டி IS என்று தனியா சொல்லுவாங்க, இல்லாட்டி ISIS சேர்த்து சொல்லுவாங்க. இப்படி இந்த அழைக்கப்படக்கூடிய இந்த குழு இருக்குதே, இதுதான் உலகத்திலேயே ஆக டேஞ்சரான தீவிரவாத குழு. எந்த அளவுக்கு டேஞ்சர் தெரியுமா? இவங்களுக்கு பின்னாடி அன்னளவாக சொல்லப்படுவது 50,000 தொடக்கம் 2 லட்சம் வரைக்கும் இவர்களுக்கு பின்னாடி போர்சஸ் இருப்பதாக நம்பப்படுகிறது. போர்சஸ் என்ன? இது மாதிரி ஸ்ரீலங்கா கூறுகட்டத்தை போனான்ல, இது மாதிரி இஸ்லாத்தை தவறா புரிஞ்சுக்கிட்டு ஜிஹாத் விளங்கிக்கிட்டு போய் போய் சேர்ற குரூப் இருக்குதே, இப்படி சேர்ந்து 50,000 தொடக்கம் 2 லட்சம் பேர் வரைக்கும் இவர்களோடு இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த பகதாதி என்று சொல்லி ஒருத்தரை தலைவராக ஏற்படுத்தி வைத்துக் கொண்டு அவரை நான் தான் தலைவர் இதுக்குன்னு சொல்லி அறிவிச்சு நாங்கெல்லாம் இஸ்லாமிய ஆட்சியை உண்டாக்கப்படும் என்று சொல்லி யுத்தத்தை ஆரம்பிக்கிறோம், அமெரிக்கா மீது போர் தொடுக்கிறோம் என்று போர் தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கிறார்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? பாத்தீங்களா இவன் செயல்பாடு எப்படி இருக்கும்னு கேட்டா, தர்காக்களை உடைப்பான். உடைக்கிற நேரத்துல நம்ம ஆட்களுக்கு எல்லாம் அது ஒரு சந்தோஷம். பாத்தீங்களா தர்காக்களை உடைக்கிறாங்க, இவன் குர்ஆன் சுன்னா நிலைநாட்ட போறான் போல அப்படின்னு நினைக்கிறாங்க. பாத்தீங்களா ஷிர்க்குக்கு எதிராக போராடுறான். முதலில் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த ISIS என்கிற இயக்கம் இஸ்லாமிய கடப்பாட்டின் கீழ் உருவாக்கப்பட்ட இயக்கமே இல்லை. இவர்களுடைய முழு பின்னணியும் அமெரிக்காவும் இஸ்ரேலும்.
கடந்த வாரம் டைம்ஸ் பத்திரிகை, அமெரிக்காவுடைய டைம்ஸ் பத்திரிகை ஒரு மெகசின் ஃபுல்லா இணையதளத்துல நீங்க பார்க்கலாம், டைம்ஸ் பேப்பர் எடுத்து பாருங்க, ஒரு மெகசின் பூரா என்ன செஞ்சிருக்கான்னு கேட்டா இந்த ISIS உடைய பின்னணிய பட்டியா கிழிச்சு போட்டிருக்கான். இவன் யாரு? அமெரிக்கா ஏன் இவனை தாக்காம இருக்குது? அசாத் ஏன் இவங்களுக்கு மேல போர் தொடுக்காம இருக்காரு? அசாத் சிரியாவுடைய அதிபர் இருக்காரு, அவர் வந்து நினைச்சிருந்தா குண்டு மாதிரி ஒரு பெரிய கொடிய ஆயுதத்தை போட்டு மக்களை கொண்டவனா இல்லையா? அவன் ஏன் வந்து போர் தொடுக்காம இருக்கிறான்? இப்ப என்ன அர்த்தம் கேட்டா, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிங்கிறது ஷியாவால வரலாறு. ஷியாவால வளர்ந்து வருமா? வளர்ந்து வராது. கபர் வணக்கத்தால வளருமா? வளராது. கபர் வணக்கத்தை ஒருத்தன் பாக்குறான், ஓ நல்ல இஸ்லாம் சூப்பர் போல, இந்த இஸ்லாத்துக்குள்ள வந்துருவானா? வரமாட்டான். என்ன நினைப்பான்? நாம நிக்க வச்சிருக்கோம், இவங்க படுக்க வச்சிருக்காங்க, வரமாட்டான். இஸ்லாம் எப்ப கவரப்படும் என்று கேட்டா குர்ஆன் சுன்னா என்றால் தான் கவரப்படும். அமெரிக்காவுக்கும் அதனுடைய நேச நாடுகளுக்கும் என்ன தேவை தெரியுமா? இஸ்லாத்தை அழிப்பதற்கும் மத்திய கிழக்கில் நிரந்தரமான ஒரு யுத்தத்தை உண்டாக்குவதற்கும் இது மாதிரி ஒரு கூட்டம் தேவைப்பட்டுச்சு. இஸ்லாத்தை அழிக்கணும்னா இந்த சுன்னி முஸ்லிம்களுடைய பேர்ல, சுன்னி அல்லது சன்னி முஸ்லிம் சொல்லுவாங்கல்ல, சுன்னா பேசக்கூடிய முஸ்லிம்களுடைய பேர்லயே ஒரு கூட்டத்தை உண்டாக்கணும். அந்த பேர்ல ஒரு கூட்டத்தை உருவாக்கினா, உருவாக்கி இந்த தர்கா உடைக்கிற மாதிரி, சிறுக்கு எதிராக போராடுற மாதிரி இப்படி காட்டி ஆரம்பத்தில் அப்படியே வந்துச்சா, பிறகு என்ன செஞ்சா, கழுத்தை வெட்டு, நெருப்புல போட்டு எரிச்சிரு, இது மாதிரி காட்சியில காட்டும் போது பாக்குறவன் நினைப்பான், என்னடா இது, இது ஒரு இஸ்லாமா? முஸ்லிம்கள் இப்படி இருக்கிறாங்களே, இந்த மார்க்கத்துக்குள்ள நாங்க வரலாமா? மார்க்கத்தை விட்டு மாற்று மதத்தவர்கள் நுழைவதை விட்டு தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு தீவிரவாத குழு. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, சத்தாம் ஹுசைனையே உள்ள பூந்து அடிச்சியா இல்லையா? அமெரிக்க ராணுவம் சத்தாம் ஹுசைனை அடிச்சு துவம்சம் பண்ணினானா இல்லையா? ஆப்கானிஸ்தான் அடிச்சானா இல்லையா? ஒசாமா பின் லேடனுக்கு அவனுடைய படை தாலிபான்களுக்கு அடிச்சீங்களா இல்லையா? இவ்வளவு பேருக்கு தாக்குதல் நடத்திய அமெரிக்காவால ஒரு ISIS அழிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஆம், இன்றைய உலகத்துல அமெரிக்காவோடு போர் தொடுக்கிற அளவுல எந்த நாடும் கிடையாது, சைனா உட்பட. ஒரு யுத்தம் வந்து சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் யுத்தம் ஏற்பட்டா கூட அமெரிக்கா தான் ஜெயிப்பான். அந்த அளவுக்கு ஆயுத பலம் படைத்தவர்கள் ஏன் இந்த குழுவை தாக்க முடியாம இருக்குது? இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? திடீரென்று ஒரு 2014 உருவாகின ஒரு அமைப்பு, அது எப்படி நீங்க இப்படி இப்படி போய் சேர்றவங்க எல்லாம் நவீன ரக ஆயுதங்களை எப்படி பயன்படுத்த முடியும்? இந்த சந்தேகங்கள் எழக்கூடாதா? இவன் முஸ்லிம் நம்புறமே, இவனை முஸ்லிம் நம்புறதுக்கு முன்னாடி என்ன சந்தேகம் வரணும்? நவீன ரக ஆயுதங்கள், சாதாரண மெஷின் கன் கிடையாது, ஹெலிகாப்டர் ஓட்டி காட்டுறான். சாதாரணமா போராடுறவன் சுட்டு வீழ்த்துறாங்க, அதுல ஏறி வேக் பண்ணி காட்டுறான். மத்த மத்த ஆயுத கனரக ஆயுதங்கள் எல்லாம் சாதாரணமாக இயக்கி காட்டக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது? அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை அசால்ட்டாக யூஸ் பண்ண முடியும் சொன்னா கண்டிப்பாக இவர்கள் அமெரிக்காவினுடைய அதனுடைய நேச நாடுகளுடையவும் பயிற்சி பெற்றவர்களாக மாத்திரம்தான் இருக்க முடியும். அல் காய்தா இருந்துச்சே, எவ்வளவு பலம் மிக்க ஒரு அமைப்பாக, தீவிரவாத அமைப்பாக இருந்தது. அவங்களால தாக்கு பிடிக்க முடிஞ்சுதா? நவீன ஆயுதங்களை யூஸ் பண்ணதை பாத்தீங்களா? இல்ல. தாலிபான்கள் மாணவர் அமைப்பு அல் காய்தாவினுடைய நவீன ரக ஆயுதங்களை யூஸ் பண்ணதை பாத்தீங்களா? இல்ல. ரஷ்யாவுக்கு எதிராக செச்சனியாவுல போராடுறாங்களே, யூஸ் பண்ணாங்களா? இப்படி எத்தனை இயக்கத்தை அல் ஷபாப் இருக்குது, இப்படி போகோ ஹராம் இருக்குது. எந்த இயக்கத்தை நீங்க எடுத்தாலும் எல்லாரையும் விட பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக இவங்க இருக்கிறாங்கன்னா இவங்களோட பின்னணி இஸ்லாம் அல்ல, இஸ்ரேல் தான் இவர்களுடைய பின்னணி. இதை விளங்காம என்ன செய்யறாங்கன்னு கேட்டா ஷூட் பண்றானா இந்த இளமை கொதிப்பு, அந்த கொதிப்புல என்ன செய்யறதுன்னு கேட்டா சூப்பர் இயக்கம் போல, நாமளும் சேர்ந்துடலாம் போல, இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வந்துருவான் போல என்று சொல்லி அதுக்காக போய் சேர்ந்து அவர்களோடு நாசமாக கூடிய காட்சியை பார்க்கிறோம். குறிப்பாக எந்த அளவுக்கு கேட்டா லண்டன்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு டெய்லி பேப்பர், அரபி பேப்பர், அஷருக்குல் அஸ்வத் என்று சொல்லக்கூடிய ஒரு அரபி பேப்பர். இந்த அரபி பத்திரிகையில லண்டனை சேர்ந்த உலமாக்கல் குழு என்ன சொல்றாங்க தெரியுமா? எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன். இந்த ISIS என்பது ஷைத்தானிகளின் படை, முஸ்லிம்கள் கிடையாது. திருமறை குர்ஆனுடைய 5வது அத்தியாயம் 33வது வசன பிரகாரம் இவர்களை மாறுகால் மாறுகை வெட்ட வேண்டும், இவர்களை நாடு கடத்த வேண்டும், இவர்களுக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என்று சொல்லி லண்டன்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு பத்திரிகையில லண்டன் உலமாக்கள் சேர்ந்து என்ன செய்றாங்க, இதுக்கு சொல்றாங்க. இவருடைய நடவடிக்கை அப்படி இருக்குது. இவன் எதிரியை மட்டும் கொல்லலங்க, இவன் இஸ்லாத்துல வட்டத்துக்குள்ள இல்லைன்னு எதை வச்சு சொல்றேன் தெரியுமா? இவன் வெறுமனே எதிரியை மட்டும், காபிரை மட்டும் கொல்லல, மாற்று மத மக்களை மட்டும் கொல்லல, முஸ்லிம்களையே கொலை செய்கிறார்கள். இந்த ISIS இருக்குது, டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி, கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி ஜோர்தானுடைய ஒரு விமானம் ஈராக்கினுடைய எல்லைக்குள்ள போய் விழுந்துச்சு. ஒரு சிறிய ரக விமானம் உண்டு, ஈராக்கினுடைய எல்லைக்குள்ள சுட்டு வீழ்த்துறாங்க. வீழ்த்தின அந்த விமானத்துக்குள்ள விமானியாக இருந்தவர் யாருன்னு கேட்டா முஆத் அல் கசாசியா என்று சொல்லக்கூடிய 27 வயது நிரம்பிய ஒரு இளைஞன். முஆத் கசாசியா என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் இளைஞன். இவர் யார் தெரியுமா? திருமறை குர்ஆனம் பாடம் பண்ணிய ஒரு ஹாஃபில், சிறப்பான ஒரு காரி. இவரை கைது பண்ணி வச்சுக்கிட்டு என்ன சொன்னான் தெரியுமா? ஜோர்தான்ல புடிச்சு வச்சிருக்கிற ISIS முத்து பேரை ரிலீஸ் பண்ணு, அப்பதான் இவனை விடுவோம் அப்படின்றாங்க. ஜோர்தான் அரசு இதுக்கு மடியல, விட மாட்டோம்னு புடிச்சுக்கிட்டு நின்றாங்க. அதனால என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, முஸ்லிம் என்றும் பார்க்காமல், ஒரு மனிதன் என்றும் பார்க்காமல், திருமறை குர்ஆனை மனப்பாடம் செய்த ஒரு ஹாஃபில் என்றும் பார்க்காமல் இரும்பு கூட்டுக்குள்ள வச்சு நெருப்ப மூட்டி கதற கதற நெருப்பிலே இவனை எரித்தார்களே. யூடியூப்ல இந்த வீடியோ வேற ஏத்தி விட்டாங்க. செஞ்சு போட்டு வீடியோ வேற ஏற்றி விட்டு நாங்கள் தான் செய்தோம் என்று உரிமை வேறு கோருகிறார்கள். இது வேற யாராவது செஞ்சிருப்பாங்க இல்லையா? இப்படி நினைக்கிறதுக்கு அணுவளவும் சந்தேகப்பட தேவையில்லை. ஏன் தெரியுமா? நாங்கள் தான் செய்தோம் என்று சொல்லி அவர்களே உரிமையும் கோரினார்கள். நான் என்ன கேட்கிறேன்னா, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்த களத்திற்கு படையை நகர்த்தி கொண்டு செல்லுகிற நேரத்தில் சஹாபாக்களிடத்தில் இரண்டு நபர்களை குறித்து சொல்கிறார்கள், இந்த இருவரும் உங்கள் கைகளில் கிடைத்தால் இவர்களை நெருப்பில் போட்டு கொலை செய்யுங்கள் அப்படிங்கிறாங்களாம். சொல்லி கொஞ்ச நேரத்தில் ரசூலுல்லாஹ் திருப்பி என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நபித்தோழர்களை பார்த்து சொல்கிறார்கள், இல்லை, லா துஅஸபு பி அஸாபில்லாஹ், அல்லாஹ்வுடைய அதாபை கொண்டு நீங்கள் யாரையும் அதாபு செய்து விட வேண்டாம். நெருப்பால தண்டிக்கிற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு தான் இருக்குது. ஆகவே அவங்களை கொலை செஞ்சிருங்க, நெருப்புல போட்டு கொல்ல வேணாங்கிறாங்க. நெருப்புல போட்டு கொல்றது இஸ்லாத்தினுடைய பண்பல்ல, முஸ்லிம்களுடைய பண்பல்ல இருக்கும்போது ஒரு மனுஷனை போட்டு கதற கதற நெருப்புல கொல்றவன் எப்படி இஸ்லாமிய வட்டத்துக்குள்ள இருப்பான்? இப்ப அந்த உலமாக்கள் சொன்னது சரியா இருக்குதா? இவன் சாத்தானுடைய படை என்று விளங்குதா? அது மட்டும் இல்ல, பாக்குறீங்க 40, 45, 50, 55 சொல்லி மக்கள் அழைச்சு கொண்டு வந்து வரிசையா நிறுத்த வச்சு ஆள் ஆளுக்கு ஒரு கத்திய வச்சு கழுத்தறுத்து கொள்றான். இஸ்லாத்தை உண்டா? ரசூலுல்லாஹ் இதை செஞ்சாங்களா? இப்படி ஒரு மார்க்கம் இஸ்லாம் காட்டி தருமா? இதை செய்யறானே, இது எப்படி இஸ்லாத்துக்குள்ள, இஸ்லாத்துல வட்டத்துக்குள்ள இது எப்படி உள்ள வரும்? யோசிக்க வேணாமா? இவர்கள் முஸ்லீம்கள் என்ற வட்டத்துக்குள்ளே வரமாட்டாங்க. இவர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. இவர்களை முஸ்லீம்கள் என்று நம்பிக்கொண்டு நாம இவங்களுக்கு பின்னாடி போனோம் என்று சொல்லி சொன்னா இவன் செய்யறது வந்து இதனால சொர்க்கம் போயிட முடியுமா? போம். அப்ப என்ன விளங்கணும் கேட்டா, இந்த IS இஸ்லாத்துல பேர்ல இருந்தாலும் இவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. இவர்கள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக வந்தவர்கள், இஸ்லாத்தை வாழ வைப்பதற்காக வந்தவர்கள் அல்ல. இவர்கள் இஸ்லாத்தை விட்டு விரண்டோடியவர்கள். இவனுக்கு பின்னாடி போய் எவனாவது இணைஞ்சான் என்று சொன்ன அவனு இதே கேஸுக்கு தான் போய் நிற்பான்.
ஆன்லைன் பிஏ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.